+2 முடிச்சுட்டு இம்மீடியட்டாக வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. திருமணம் முடிந்த உடனே வந்து அடுத்தடுத்து ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தைகளுக்கு தாயாகி வீட்டோடவே இருக்கிற சுச்சுவேஷனில் தள்ளப்பட்டேன். வீட்டு தேவைகளுக்கு போக வெறும் ரூ. 500 ஏதோ வச்சு நான் காலேஜில் ஜாயின் பண்ணேன். பிஎஸ்சி சைக்காலஜி முடித்தேன். அதுக்கப்புறம் வரும் காலங்களில் எல்எல்பி முடித்தேன். இந்த கோவிட் டைமில் நாங்கள் ரொம்ப பெரிய சவால் தான் எனக்கு. ஏன்னா வெளியிலே வீட்டை விட்டு வெளியிலேயே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத சுச்சுவேஷன். அந்த டைமில் கிட்டத்தட்ட ஒரு 400 பெண்களுக்கு நான் வந்து வேலை வாங்கி கொடுத்தேன். இப்போது முதல் மாதிரி இல்லாமல் பெண்கள் வந்து தொழில் துறையிலையும் சரி, எல்லா அவங்களோட நிர்வாகத்துறையிலையும் சரி, ரொம்ப எல்லாமே வந்து மேலோங்கி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் போதாது தான். 18 வயசுக்கு மேலே ஒரு 60 வயசு வரைக்கும் எங்ககிட்ட வந்து பெண்கள் வேலைக்கு அனுப்புகிறோம். அது வந்து வீட்டு வேலையாகட்டும், இல்லை ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், இல்லை ஒரு பேபி பார்த்துக்கிற ஒரு இதாகட்டும், எங்கேனாலும் அவங்களுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது. பெரிய பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனர் இருக்கட்டும், அவங்க வந்து என்ன பண்ணணும்னா அவங்களோட துறையில் சார்ந்த பெண்களை வந்து கை தூக்கி நிறுத்தினாவே போதும். 19, 20 வயசு பையனை வந்து ஒரு இடத்துல வேலைக்கு அனுப்புகிறோம். அங்கே வந்து அந்த ஓனரே வந்து துன்புறுத்துறாரு, ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணுறாரு. இந்த விஷயம் வந்து அந்த பையன் வந்து சொல்ல தெரியல அவனுக்கு. அவங்க ஒரு பெண் கலைஞர், அவங்களுக்கு என்ன ஒரு மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும், அவ்வளோதான். அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ சிரமங்கள் இருக்கலாம், அதெல்லாம் மீறி தான் இந்த பொசிஷனுக்கு அவங்க வந்திருக்காங்க. அந்த ஸ்தானத்தில் நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம வீட்டில் வந்து ஒரு பெண் இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, ஒருத்தவங்களை பப்ளிக்காக இப்படி பேசுகிறோமே அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க மண்டைக்குள்ளே ஏற்றுனாங்கனாலே. 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு படம், சித்தான்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் பார்த்துட்டு எனக்கு ஒரு வாரமாக மனசு வந்து அவ்வளோ வலி. அந்த படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து தூக்கம் இல்லை, ஒரு வாரமாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்படி இந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படின்னு நினச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து இந்த ஆர்த்தியோட விஷயம், அந்த பையன் யூஸ் பண்ணியிருக்கான், அந்த ஆள் யூஸ் பண்ணியிருக்காரு, அந்த குழந்தையோட நிலைமை என்ன? இந்தியாவில் வந்து அவங்க அவ்வளோ அழகாக வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இப்படி அந்த லேடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. இப்போ கூட வந்து அவங்க இந்தியாவை வந்து விட்டு கொடுக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 7 பேரை தான் நான் வந்து மதிக்கல, ஆனால் இந்தியாவை நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா மற்ற மக்கள் எல்லாமே நல்லா தான் என்கிட்ட பிஹேவ் பண்ணாங்க, இந்த 7 மிருகங்கள் மட்டும்தான் என்ன இப்படி பண்ணுச்சுன்னு. நீ வந்து மனுஷனே கிடையாது, மிருகம்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ் ராஜ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு கூட இணைந்திருக்கிறார் தொழிலதிபர், சமூக ஆர்வலர் elizabeth அவர்கள். முதலாவது அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ பெண்கள் எல்லா துறைகள்லையுமே சாதிச்சுட்டு வராங்க, முன்னேறிட்டு வராங்க. இந்த முன்னேற்றம் பெண்களுக்கு போதுமானதா, இல்லை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு தேவை இருக்குதா?
கண்டிப்பாக. இப்போது முதல் மாதிரி இல்லாமல் பெண்கள் வந்து தொழில் துறையிலையும் சரி, எல்லா அவங்களோட நிர்வாகத்துறையிலையும் சரி, ரொம்ப எல்லாமே வந்து மேலோங்கி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் போதாது தான்.
அது அவங்களோட வெறும் அவங்களோட வீட்டுக்கு மட்டும் போதும்னு இல்லாமல் நாட்டுக்கும் தேவைன்னு சொல்லிட்டு நிறைய உழைக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு தொழிலதிபராக உங்களோட வாழ்க்கை பயணம் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு, அது எப்படி இருந்தது, அந்த சுவாரஸ்யமான இதை நீங்கள் ஷேர் பண்ணலாம் எங்களுக்கு.
ஓகே, நான் வந்து +2 முடிச்சுட்டு இம்மீடியட்டாக வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி திருமணம் முடிந்த உடனே வந்து அடுத்தடுத்து ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தைகளுக்கு தாயாகி வீட்டோடவே இருக்கிற சுச்சுவேஷனில் தள்ளப்பட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து அந்த டைம் வந்து எனக்கு இதுதானா, அவ்வளோதானா, எனக்கு இவ்வளோதான் படிப்பா, இவ்வளோதான் வந்து என்னோடய வாழ்க்கை இவ்வளோதானா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் நான் வந்து நானாக ஓனாக என்னோடய செல்ஃப் இது வந்து நானே வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தேன் ஒரு ஸ்டேஜில். அப்போ வந்து நான் வீட்டில் கேட்டேன். அப்போ வந்து எனக்கு துணையாக இருந்தது வேறு யாருமே இல்லை, என்னோடய அம்மா மட்டும்தான். ஏன் நீ வீட்டில் இருக்க, நீ வேலைக்கு போ அப்படின்னோடனே எனக்கு அந்த நேரத்தில் வந்து ஒரு வாய்ப்பு வந்தது. அதில் வந்து அது ஒரு மேன் பவர் கன்சல்டன்ட்டில் வந்து எனக்கு ஒரு அசிஸ்டண்ட் இதாக எனக்கு வேலை கொடுத்தாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து என்னோடய அம்மா மட்டும்தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணி நீ வேலைக்கு போ, உன்னோட குழந்தைங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே வெளியில் வந்தேன். ஜஸ்ட்டு +2 மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த அடுத்த மாதம் சம்பளம் வாங்கினதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு எனக்கு தெரிஞ்சுது, அது ஒரு ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துச்சு. கொடுத்த உடனே இந்த ஒரு 2000 சம்பளம் வந்து அப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய 2 லட்சம் 2 கோடி மாதிரி ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன்.
ஆக்சுவலி அந்த மந்த்ல வந்து உங்களுக்கு 2000 தான் சம்பளம்.
2000 சம்பளம், 2000 சம்பளத்தை வச்சுட்டு நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது வீட்டு தேவைகளுக்கு போக வெறும் 500 ரூபாய் ஏதோ வச்சு நான் காலேஜில் ஜாயின் பண்ணேன். நெக்ஸ்ட்டு கரஸ்பாண்டன்ஸில் ஜாயின் பண்ணேன். பிஎஸ்சி சைக்காலஜி முடித்தேன். அதுக்கப்புறம் வரும் காலங்களில் எல்எல்பி முடித்தேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வேறு வேறு ஏதாவது பண்ணணும் பண்ணணும் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு என்னோட அந்த தொழில் ரீதியாக முதல் வருடத்தில் நான் படாத சிரமமே கிடையாது என்னோட வேலையில். அதிலிருந்து நான் எப்படி என்ன என்ன அது பண்ணணும், எது பண்ணக்கூடாதுன்ற விஷயத்த நிறைய கற்றுக்கிட்டு அந்த ஒரு வருட காலத்துலேயே வந்து அடுத்தடுத்த வந்து முன்னேற்றத்துக்கான நான் இதை வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் இந்த 22 கால என்னோட வாழ்க்கை.
நீங்கள் சொல்லும் போதே அது எங்களுக்கு இன்னுமே இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. ஏன்னா ஒரு நம்மளே சம்பாதிச்சு நம்மளே படிக்கணும், அடுத்து ஒரு மேல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கே வந்தது அப்படின்னு சொல்லும்போது அது இன்னுமே நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் சந்தித்த சவாலான ஒரு விஷயம் அப்படின்னா அதை எதை சொல்லுவீங்க?
சவாலான விஷயங்கள்னா நான் இருக்கிறது பேசிக்கலி வந்து ஒரு மேன் பவர் கன்சல்டண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணேன் என்னோட இது. அதுக்கப்புறம் சொந்தமாக அந்த இதை வந்து இன்னும் கொஞ்சம் முன்னேற்றி ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷனாக கொண்டு வந்துட்டேன். இப்போ என்னை நம்பி நிறைய பெண்கள் வேலைவாய்ப்பு வேண்டி வில்லேஜஸ்ல இருந்தும் வராங்க, நிறைய குக்கிராமங்கள்ல இருந்துலாம் வராங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஈச் அண்ட் எவ்ரி ஒரு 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 பெண்ணோட வாழ்க்கையை வந்து ஃபுல்லாகவே அதை வந்து சர்ச் பண்ணி அவங்களோட பேக்ரவுண்ட்லாம் இது பண்ணி அதெல்லாம் ஈச் அண்ட் எவ்ரிடே எனக்கு வந்து ஒரு சவாலான நாள் தான். ஏன்னா ஒரு பெண்ணை மட்டும் நான் வந்து அவங்கள வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க யார் என்ன ஏதுன்றதெல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறது ஒவ்வொரு நாளும் எனக்கு சவால் தான். இதில் பர்டிகுலராக வந்து இந்த கோவிட் டைமில் நாங்கள் ரொம்ப பெரிய சவால் தான் எனக்கு. ஏன்னா வெளியிலே வீட்டை விட்டு வெளியிலே ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத சுச்சுவேஷன். அந்த டைமில் கிட்டத்தட்ட ஒரு 400 பெண்களுக்கு நான் வந்து வேலை வாங்கி கொடுத்தேன். அந்த ஒரு 2 மாத காலங்களில், 1.5 மாத காலங்களில் கிட்டத்தட்ட 400 பெண்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். வீட்டிலேருந்து எங்கேயுமே வந்து அந்த ஒரு கோவிட் தொற்றுனால யாருமே வெளியில் கால் எடுத்து வைக்க முடியாத சுச்சுவேஷன். அண்டு போக்குவரத்தாட்டும் இல்லை காவல்துறையாட்டும் எல்லார்கிட்டையுமே வந்து நான் லெட்டர் வாங்கி ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த மாதிரி இது வாங்கி இவங்க இங்கே வேலைக்கு போகிறாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் கோவிட் நோயாளிகள், எங்கே பார்த்தாலும் கொரோனா தொற்று, எங்கே போனாலும் வந்து பிரச்சனை, உயிரிழப்புகள் நிறையா. என் கண் முன்னாடி நிறைய பேர் சாகிறது, இறந்து போகிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இறந்து போயிட்டு இருக்காங்க.
ஸோ அதில் வந்து அந்த டைம் என்னால் முடிஞ்ச வந்து உதவி வந்து நிறைய பெண்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். அண்டு நிறைய நோயாளிகளுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை அப்போ செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் எனக்கு அந்த டைம் வந்து கடவுள் எனக்கு கொடுத்தாங்க.
ஸோ அது வந்து உங்க லைஃப்ல கொஞ்சம் சவாலான ஒரு விஷயம்.
ஆமாம், பெரிய சவாலான விஷயம். அண்ட் சாதிச்ச மாதிரி ஃபீல் அந்த டைம்.
கண்டிப்பா. நீங்க நெறைய உயிர்கள காப்பாத்திருக்கீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா, அந்த கொரோனா பெருந்தொற்று அந்த டைம்ல வந்து நெறைய பேருக்கு ஹெல்ப்பே பண்ண முடியாத லெவல்ல இருந்தோம். ஏன்னா, நம்ம வீட்ட விட்டு வெளியில இறங்க கூட அந்த டைம்ல சான்ஸ் இல்ல. ஸோ அந்த டைம்லயும் நீங்களும் இல்லாம உங்க கூட சேர்ந்தவங்களையும் நீங்க வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தூண்டியிருந்தீங்களே, அது கண்டிப்பா we appreciate. அப்புறம் என்னன்னா, இந்த டைம்ல நெறைய பேருக்கு அந்த டைம்ல நீங்க ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. பொதுவா என்னன்னா, நீங்க வந்து நெறையா பேருக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கீங்க. நெறைய பேருக்கு ஜாப் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் ஈவன் வந்து நான் அந்த டைம்ல வந்துட்டு படிக்காம இருந்து திரும்ப எனக்கு படிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய நானே ஏற்படுத்திக்கிட்டேன் அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம இப்போ குவாலிஃபிகேஷனே இல்லாத ஒரு பெர்சன நல்லா ஒரு பொசிஷன்ல கொண்டு போய் வச்சிருக்கீங்க. அதுவும் நெறைய பேர் உங்களுக்கே சொல்லியிருக்காங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது, நீங்க அவங்களுக்கு இப்போ புதுசா ஒரு பிசினஸ் வுமனா வருவாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன ஒரு அட்வைஸ் குடுக்கணும்னு நீங்க நினைப்பீங்க?
பிஸ்னஸ் உமனாக வரவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஒரு கல்வித்துறையில் பெரிய ஆளாக தான் இருக்கலாம். இல்லைன்னா பொருளாதாரத்தில் வந்து அவங்க வந்து பெரிய ஆளாக தான் அந்த பிஸ்னஸ் உமனாக வரலாம். அந்த ஒவ்வொரு துறையும் சார்ந்தவர்களும் அவங்களோட இனத்தை வந்து காப்பாற்றணுன்றது தான் என்னோட விருப்பம். இப்போ நான் வந்து என்னோட பங்கில் வந்து எனக்கு என்னால் முடிஞ்ச பெண்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன். அதை மாதிரி பெரிய பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனர் இருக்கட்டும், அவங்க வந்து என்ன பண்ணணும்னா அவங்களோட துறையில் சார்ந்த பெண்களை வந்து கை தூக்கி நிறுத்தினாவே போதும், அவங்கள வந்து அவங்க தூக்குவாங்க. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வாழ்வின் இதுவே இதுதான். ஒரு பெண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுக்கும்போது, கை தூக்கும்போது அவங்க என் கூட சேர்ந்து என்னையும் அவங்க தூக்கி விடுறாங்க. அந்த மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலீடு பண்ணாலும் சரி, இல்லை வந்து ஒரு பெரிய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அவங்களோட தொழில் வச்சு அவங்களோட கல்வி திறமையை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா கூட வந்து பெண்களை நிறைய சேர்த்துக்கோங்க. அப்படி தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட சிறு அட்வைஸ், அவ்வளோதான்.
இப்போ வந்து பெண்களுக்காக தான் நம்ம அழகா பேசிட்டு இருக்கோம். பெண்களுக்கு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகா நம்ம நீங்க வந்து சொல்றதா இருந்தாலும் மோஸ்ட்லி நீங்க பெண்களுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து, ஏன்னா படிக்காத பெண்கள் நிறையா இருக்காங்க, நம்மளும் அந்த மாதிரி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க தான் அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களுக்கு நீங்க நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி ஹெல்ப் பண்ண பர்சன்ஸ் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சில காரியங்கள் என்ன அப்படின்னா, ஒரு எம்எல்ஏவோட வீட்டில் ஆகட்டும், அந்த சொல்கிற பல்லாவரம் திமுக எம்எல்ஏவோட வீட்டில் அவங்களோட மகன் மருமகனும் வந்து அந்த ஒரு பெண்ணை வந்து வேலை பெண்ணை வந்து ரொம்ப கடுமையாக ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து சோசியல் மீடியாக்களில் விமர்சையாக பேசப்பட்டுச்சு. ஸோ இப்படி நீங்கள் நிறைய பெண்களை வேலைக்கு அனுப்பியிருக்கீங்க, வீட்டு வேலைகளுக்கு நீங்களே நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. இப்படிப்பட்ட பெண்கள் உங்ககிட்ட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? எனக்கு இந்த மாதிரி கொடுமைகள்லாம் நடக்குது, என்ன இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு கண்ணீரோடு உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்திருக்கு?
நிறைய நடந்திருக்கு ஆக்சுவலாக. இப்போ வந்து ஒரு 18 வயசுக்கு மேலே ஒரு 60 வயசு வரைக்கும் எங்ககிட்ட வந்து பெண்கள் வேலைக்கு அனுப்புகிறோம். அது வந்து வீட்டு வேலையாகட்டும், இல்லை ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், இல்லை ஒரு பேபி பார்த்துக்கிற ஒரு இதாகட்டும், எங்கேனாலும் அவங்களுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் சோஷியல் மீடியா அதனால வந்து நிறைய எம்ப்ளாயர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து யாரையும் வந்து அதிகம் வந்து ரொம்ப துன்புறுத்துறது கிடையாது, அவேர்னஸ் இருக்குது.
அவேர்னஸ் இருக்கு அப்படின்னு. ஓகே,
பெண்களுமே இப்போ போகிற பெண்களுமே நிறைய பேர் வந்து கையில் வந்து செல்ஃபோனோட தான் போகிறாங்க. என்ன இருந்தாலும் இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கொடுத்துருவாங்க. எது இருந்தாலும் அங்கே நடக்கிற விஷயத்த வீக்லி ஒன்ஸ் நாங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து ரிப்போர்ட் வாங்கிட்டு இருப்போம்.
மானிட்டர் பண்ணிட்டு தான்
எங்களோட ஸ்டாஃபுங்களும் வந்துட்டு ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு, எப்படி இருக்கீங்க, அங்கே ஏதாவது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இன்னல்கள் நடக்குதா, யாராவது உங்களை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்களா, இல்லை யாராவது உங்களை வந்து துன்புறுத்துறாங்களா, உங்களுக்கு உணவெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா, இதெல்லாமே நாங்கள் பேசிட்டு தான் இருப்போம். இதெல்லாம் வந்து இப்போ நடக்கிற அவேர்னஸ்னால நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இது வந்து ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கெல்லாம் முன்னாடி எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ வந்து நிறைய வந்து கம்யூனிகேஷன் கேப் இருந்தது எங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும். அப்போ வந்து அவங்க நடக்கிற விஷயத்த வந்து எங்களுக்கு ஒரு மாதம் கழிச்சா என்னை அடிச்சிட்டாங்க. நிறைய செலிப்ரிட்டிஸும் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து துன்புறுத்துறதுலும் இருந்திருக்காங்க. நானே ஓப்பனாக அவங்க கிட்டலாம் கேட்டு ப்ராப்ளம்லாம் நடந்திருக்கு. எல்லா இதுலேயும் ஒரு சிறு பையனை வேலைக்கு அமிச்சா கூட அந்த பையனுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்றது அப்பயே வந்து நான் உடனே காவல்துறையில் இது பண்ணி, இதெல்லாம் வந்து 10-15 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஒரு 19-20 வயசு பையனை வந்து ஒரு இடத்துல வேலைக்கு அனுப்புகிறோம். அங்கே வந்து அந்த ஓனரே வந்து துன்புறுத்துறாரு.
ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணுறாரு. இந்த விஷயம் வந்து அந்த பையன் வந்து சொல்ல தெரியல அவனுக்கு, அதுக்கு தெரியல.
நம்மள அபியூஸ் பண்றாங்க அப்படிங்கிறதே தெரியல.
ஸோ இதுவும் நடந்திருக்கு. பெண்களுக்கு தான் இல்லாமல் ஆண்களுக்கும் இருக்குன்னு சொல்ல வரேன் நான். அந்த மாதிரி நடந்திருக்கு. அதை வந்து நாங்கள் உடனே வந்து ரெக்டிஃபை பண்ணிட்டோம். அதுக்கு அதை வந்து காவல்துறை உதவியில் நாங்கள் அதை சரி பண்ணிட்டோம். அதை மாதிரி ஒரு பெண்ணை வந்து வேலைக்கு அனுப்பிச்சனாலும் ஒருத்தவங்க வந்து அங்கே ஒரு சில விஷயங்களில் வந்து உணவு கொடுக்காத விஷயங்களும் சரி, அவங்களுக்கு வந்து போதுமான எங்ககிட்ட பேசினதை விட போதுமான சம்பளம் கொடுக்காம நிறையா எல்லாமே கட் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி யாரும் பண்ணுறதில்ல. Because கொஞ்சம் வந்து எல்லாருக்குமே வந்து அவேர்னஸ் இருக்குது. அண்ட் எங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்கும் அவங்களுக்கு.
ஸோ நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட சார்பாக அனுப்புகிற அவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட கைட்னஸ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ சினிமா துறையில் இருக்கிற பெண்களை வந்து கடுமையாக அவதூறாக விமர்சிக்கிறாங்க சில ஆண்கள். இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி விமர்சிக்கக்கூடிய ஆண்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இது போன மாதம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அதை வந்து அவங்க வந்து நான் பார்க்குறது வந்து அவங்க ஒரு நல்ல கலைஞர், அவ்வளோதான். அவங்களுக்கு அவங்க ஒரு பெண் கலைஞர், அவங்களுக்கு என்ன ஒரு மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும், அவ்வளோதான். பப்ளிக்கில் வந்து அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ சிரமங்கள் இருக்கலாம், அதெல்லாம் மீறி தான் இந்த பொசிஷனுக்கு அவங்க வந்திருக்காங்க. அவங்கள போய் பப்ளிக்காக வந்து இப்படி இந்த மாதிரி பேசுறது, கொச்சையாக பேசுறது, இதெல்லாம் வந்து தவறான விஷயம், கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதில் மெயினாக வந்து ஒரு பொண்ணை வந்து நீ கை நீட்டி பேசும்போது அவங்கள பற்றி தவறாக வந்து விமர்சனம் பண்ணுறீங்கன்னா, உன் வீட்லேயும் வந்து அதே மாதிரி ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, உனக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கும்.
பெண்கள்.
அந்த மாதிரி தான் எந்த ஆண் யார் சொன்னாங்க என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் யாருமே வந்து ஒரு பெண்ணை பற்றி அவதூறாக பேசும்போது நம்ம அந்த ஸ்தானத்தில் நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம வீட்டில் வந்து ஒரு பெண் இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, ஒருத்தவங்களை பப்ளிக்காக இப்படி பேசுகிறோமே அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க மண்டைக்குள்ளே ஏற்றுனாங்கனாலே அடுத்தவங்களை பற்றி பேச மாட்டாங்க அந்த மாதிரி. அண்ட் அவங்களுமே வந்து இப்போ வந்துட்டு லீகலாக வந்து அவங்க அதை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால எல்லாருக்குமே வந்து லீகல் அவேர்னஸும் இருக்கணும். கண்டிப்பாக வந்து அதுக்கான தண்டனையை வந்து அவங்க கொடுக்குறவங்க மன்னிப்பு கொடுக்குறாங்க இல்லை தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அது வந்து அவங்களோட தனிப்பட்ட விஷயம். பட் பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு பெண்ணை பேசும்போது அவங்களோட சொந்த பெண்களை நினச்சிட்டு பேசணும்.
ஓகே. இது பேசும்போது இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி புதுச்சேரியில 9 வயதே நிரம்பிய ஒரு பெண்ண, ஒரு குழந்தைய, சிறுமின்னு சொல்லலாம். அதுதான் கரெக்டான வேர்டா இருக்கும். இந்த சிறுமிய பாலியல் வன்கொடுமை பண்ணி, எவ்வளோ தைரியம் இருந்தா அவங்க வீட்டு வாசல்லையே, அந்த ஓடுற ஒரு கால்வாயிலேயே கை கால்கள கட்டி, சாக்கு மூட்டையில கட்டி வீசிட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுத்தா இந்த மாதிரி குற்றங்கள்லாம் குறையும்னு நினைக்கிறீங்க? ஒரு பெண்ணா, ஒரு சமூக ஆர்வலரா நீங்க உங்களோட ஆதங்கத்த வெளிப்படுத்தலாம்.
அது வந்து இப்போன்னு இல்லைங்க, ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு படம், சித்தான்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் பார்த்துட்டு எனக்கு ஒரு வாரமாக ஒரு மனசு மனதை பிசைந்த வலின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மனசு வந்து அவ்வளோ வலி. அந்த படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து தூக்கம் இல்லை, ஒரு வாரமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த அந்த பெண் குழந்தையோட நிலைமையை பார்த்து, அந்த வில்லன் ஆட்டம், அந்த ஹீரோ நடிக்கிறது அதெல்லாமே பார்த்துட்டு எப்படி இந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படின்னு நினச்சி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து இந்த ஆர்த்தியோட விஷயம் எனக்கெல்லாம் வந்துட்டு இப்போ கூட அந்த நேரலை பார்த்துட்டு தான் வந்தேன். அந்த ஆமாம், இறுதி ஊர்வலம் நேரலை பார்த்துட்டு தான் வந்தேன்.
நியூஸ்.
அது எப்படி சொல்கிறதுன்னா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தைகிட்ட என்ன மேம் இருக்க போகுது? நான் காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. பட் அந்த குழந்தைகிட்ட என்ன இருக்க போகுது? அதை ஏன் அப்யூஸ் பண்ற லெவலுக்கு ஏன்? அதுவும் ஒரு 54 வயசு வயதான ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது, இத்தனைக்கும் அதுல உறவினரா இருக்கக்கூடியவங்களும் தான் அதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன காரணம்னாலும் அதுக்கு பின்னாடி மெயின் காரணம் வந்து ஒரு போதை, சரிங்களா? அந்த அந்த போதை என்ன என்ன கொண்டு போகுதுன்ற விஷயத்த மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணுன்றது தான் என்னோட எண்ணம். ஏன்னா அந்த ஒரு 19 வயசு பையனுக்கு வந்து அவனுக்கு வந்து போதுமான கல்வி அறிவு கிடையாது. அந்த போதையை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியுது, ஆனால் அதனால் என்ன வந்து பின்விளைவுகள் வரும்னு தெரியாமையே பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய, என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் வந்து அரசாங்கம் வந்து முதல்ல வந்து சொல்கிறது அந்த போதை எதிர்ப்பு எல்லாம் பண்ணுறீங்க, எல்லாமே ஓகே. ஆனால் அந்த போதையினால் என்னென்ன பிரச்சனைகள் வருது ஒரு குடும்பத்துக்குள்ளேயாட்டும் இல்லை சமூகத்துலேயும் என்ன பிரச்சனைகள் வருதுன்றதை வந்து பெருசாக வந்து விழிப்புணர்வு கொண்டு வரணும். அந்த பையன் யூஸ் பண்ணியிருக்கான், அந்த ஆள் யூஸ் பண்ணியிருக்காரு, அந்த குழந்தையோட நிலைமை என்ன, ஒரு பெண் குழந்தையோட நிலைமை என்ன? இது கூட இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி ஒரு ஜார்க்கண்டில் நடந்திருக்கு. ஸ்பானிஷ் கப்பல் வந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு 69 கண்ட்ரீஸ் வந்து சுற்றிட்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் வந்து அவங்க அவ்வளோ அழகாக வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் இப்படி அந்த லேடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. இப்போ கூட வந்து அவங்க இந்தியாவை வந்து விட்டு கொடுக்கல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து அந்த அந்த 7 பேரை தான் நான் வந்து மதிக்கலை, ஆனால் இந்தியாவை நான் ரொம்ப மதிக்கிறேன். ஏன்னா மற்ற மக்கள் எல்லாமே நல்லா தான் என்கிட்ட பிஹேவ் பண்ணாங்க, இந்த 7 மிருகங்கள் மட்டும்தான் என்ன இப்படி பண்ணுச்சுன்னு. அப்போ உன்னை மிருகம், நீ வந்து மனுஷனே கிடையாது, மிருகம். அப்போது உலகம் எங்கே போயிட்டுருக்கு, இந்தியாவோட வந்து வளர்ச்சி நிலை எங்கே போயிட்டுருக்கு? வளர்ச்சி நிலை மேலே போனாலும் உன்னோட அந்த படிப்பறிவு கம்மியாக இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. அதனால் மெயினாக வந்து கல்வி அறிவு கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும். நீ கல்வி அறிவு இருந்தாலும் சரி, அண்டு அவங்களுக்கான அந்த பொது அறிவு ஒன்று இருக்கணும். அவங்களோட உடல்நிலையோட மாற்றம், நீ வந்து ஒரு போதை மருந்து எடுக்கிறன்னா அது உடல்நிலை மாற்றம் வந்து எப்படி கொண்டு போய் உன்னோட மனநிலைமை கொண்டு போய் எப்படி ஒரு கொலை பண்ணுறதுக்கோ கற்பழிக்கிறதுக்கோ கொண்டு போகுதுன்னா அதை நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுன்றது கவர்மெண்ட்டோட விஷயம். அண்ட் அது தவிர ஒரு பெற்றோருக்கு வந்து இது முதல் கடமை. என்ன பண்ணுறாங்க, நம்ம பையன் என்ன பண்ணுறான், நம்ம பொண்ணு என்ன பண்ணுறா வீட்டில், அந்த விஷயம்.
அது மட்டும் இல்லாம இப்போ வந்துட்டு பெண்கள் வந்து நிறைய துறைகள்ல நம்ம சாதிச்சிருக்காங்க. நீங்களே நிறைய பெண்களை வந்து முன்னேற்றியும் விட்டுருக்கீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான், நேயர்களுக்கும் தெரியும். ஸோ இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா, பெண்களுக்கு வந்து இலவச பயணம், பஸ் பயணம், அப்புறம் வந்து ஃப்ரீயா ஊக்கத்தொகை இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பெண்கள் இந்த ஊக்குவிக்கிற இந்த காரியங்கள் எல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க? கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து ஊக்கத்தொகை உண்மையிலே நான் வரவேற்க தகுந்த விஷயம்தான். அதை விட வந்து நிறைய பெண்களுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சுயதொழில் ஒன்று கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சுயதொழிலாக வந்து அரசாங்க சார்பில் அவங்க வந்து ஒரு கட்டாயமான சுயதொழில் கொடுத்தாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போயிட்டு ஒரு குடிகார கணவன் இல்லை யாரோ ஒரு குடிகார அப்பாவோ இல்லை வேலைக்கு போயிட்டு போதுமான வருமானம் இல்லாத ஆண்மகன், அந்த மாதிரி பெண்களும் இருக்காங்க. ஸோ கஷ்டப்பட்டு இருக்கிற பெண்களும் இருக்காங்க. அவங்க அப்படிப்பட்ட பெண்கள்னு இல்லாமல் பொதுவாகவே எல்லா பெண்களுக்குமே வந்து இந்த மாதிரி வந்து மாதம் இவ்வளோ நீங்கள் வருமானம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சில பயிற்சிகளை கொடுத்து சுய தொழில், ஒரு குடிசைக்கு ஒரு குடிசை தொழில் மாதிரி கூட முடிஞ்சது. படிக்கலையா ஓகே நீ இதை பண்ணு, படிச்சிருக்கீங்களா உங்களுக்கு என்ன பொட்டென்ஷியல் இருக்குது அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கான ஒரு சுய தொழிலை ஊக்குவிச்சு கொடுக்கணுன்னு தான் என்னோட விருப்பம்.
அது என்ன மாதிரியான தொழிலா இருக்கலாம்? நீங்க ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்க?
கை தொழிலாக கூட இருக்கலாமே. அது வந்து it maybe ஒரு குக்காவும் இருக்கட்டும், ஒரு எம்ப்ராய்டரி பண்ணுற லேடியாகவும் இருக்கட்டும், ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுத்து நீங்கள் தையுங்க, இதை வந்து ட்ரைனிங் கொடுங்க. அது வேண்டி வரவங்களுக்கு இல்லை, வேண்டாமல் இருக்கவங்களுக்கும் செஞ்சு கொடுத்தா அவங்களோட மனநிலைமை மாறும். ஓ, நம்மளால் என்ன ஏர்ன் பண்ண முடியுது அப்படின்ற ஒரு.
எஸ். ஓகே. பயிற்சி கொடுத்து நீங்க சொல்ல சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த மாதிரி பண்ணா பெண்களோட நிலை மாறும் அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக.
ஓகே. இப்போ நீங்க வந்து நிறைய பெண்களை வந்து ஊக்குவிக்கிறீங்க. வேற என்ன மாதிரியான தொழில்களுக்கு நீங்க ஐ மீன் இந்த மாதிரியான நாங்க அவங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னா கூட அவங்களுக்கு நாங்க வந்து ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரோம் அப்படின்னு சொல்றீங்களே, என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு உருவாக்கி தந்திருக்கீங்க? அப்படி எப்படி அப்படி உங்க மூலமா போனவங்க என்ன மாதிரியான பொசிஷன்ல இருக்காங்க?
வேலை வாய்ப்புன்னு பொறுத்த வரைக்கும் நான் வந்து 95% வந்து ஃபுல்லாகவே அன்ஸ்கில்டு லேபர்ஸ் தான் நான் இது பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், அப்புறம் வந்து விதவைகள், அதுக்கப்புறம் அப்பா அம்மா வந்து இல்லாதவங்க, இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து அவங்களுக்கு வழி தெரியாமல் திக்கு முக்காடி நிறைய எக்ஸ்ட்ரீம் லெவலில் போன பெண்கள்லாம் எங்ககிட்ட வந்திருக்காங்க. சில பேர் வந்து வேலை செய்தவர்களோட அவங்களோட தொடர்பு மூலமாக எங்ககிட்ட வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பேசிக்கான ட்ரைனிங் கொடுத்து வேலை வாங்கி கொடுக்குறது தான் எங்களோட வேலை, மெயின் வேலை. பாதுகாப்பான இடம், உணவு கொடுத்து, உறைவிடம் கொடுத்து, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு வெரி டீசென்ட் சேலரி கொடுத்து அவங்களுக்கான ஒரு முதல்ல வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குறது தான் எங்களோட வேலையே. இதுலேயே வந்து சாதாரண ஒரு நார்மல் ஒரு வீட்டு வேலைக்குன்னு வந்த பொண்ணு இப்போ ஒரு ஹை ஷெஃபாக இருந்து ஒரு 40,000 45,000 வாங்கி அதுக்கப்புறம் ஒரு பாஸ்போர்ட் இது பண்ணி அப்ராடில் போய் வேலை பண்ணி அவங்களோட வாழ்க்கை முறையே தரமே மாறிடுச்சு.
வாழ்க்கை தரத்தை உயர்த்தி.
அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ் தான். ஏன்னா என்னால் முடிஞ்சது சில பேரோட வாழ்க்கையை மாத்துறேன் அப்படின்றது வந்து எனக்கு சந்தோஷமான விஷயம்தான். அதுக்காக ஒரு பெரிய தொழிலதிபர்களாக மாத்துறேன் அப்படின்லாம் கிடையாது. பட் அவங்களே வந்து தன்னோட சேமிப்பு வச்சே வந்து அவங்க வந்து சிறு தொழிலெல்லாம் பண்ணி பெரிய ஆளாக ஆனவங்கெல்லாம் இருக்காங்க.
அஃப்கோர்ஸ் மேம், அட்லீஸ்ட் இது பண்ணுறதுக்கு கூட நமக்கு யாரும் இல்லையே அப்படிங்கிற ஏங்குற நிறையா நபர்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த கை வந்து அப்ராட் வர போயிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக நான் நினைக்கும் போதே மெய்சில் இருக்குது. ஸோ உருவாக்கி விட்ட உங்களுக்கு தான் அதனோட அது ப்ரௌடாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய பேரை உருவாக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நேயர்களுக்கு தெரியும். நீங்கள் சொன்னீங்க, என்னை நம்பி வந்த யாரையுமே நான் கைவிட்டதில்லை, 90% மேலே நல்ல வேலையில் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இது மாதிரி இன்னும் வேறு யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து அஃப்கோர்ஸ் இப்படி நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி இல்லையா என்கிட்ட வந்தால் நான் வந்து அஷூரன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னா நீங்கள் வேறு யாரெல்லாம் சொல்லுவீங்க? இப்போது ஓகே, அப்நார்மல் சைல்டாக இருக்கட்டும், இல்லை படிப்பறிவு இல்லாதவங்க, இவங்களை தவிர்த்து
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். நிறைய பேர் வந்து திருமணத்துக்கு அப்புறமா இல்லை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு அவ்வளோதான் நம்ம அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே முடங்கி கிடக்கிற பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நிறைய பேர் நான் பேசும்போதே அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணுவேன். அண்ட் அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி அவங்கள இல்லை நீங்கள் படிங்க, இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஒரு ட்ரைனிங் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன பேசிக் டிகிரி இருக்குது, இன்னொரு ஹையர் டிகிரி பண்ணுங்கள், அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு வேலையில் போங்க, அது வந்து சாஃப்ட்வேர் ஆகட்டும், என்னால் முடிஞ்ச கவுன்சிலிங்லாம் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் என்னென்னா ஃபல்குனி நாயர்னு இருக்காங்க. அவங்களோட 49வது வயசில் தான் வந்து நைக்காவே அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ஸோ இதெல்லாமே வந்து நிறைய பேருக்கு எடுத்துக்காட்டு கொடுத்து நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்காதீங்க, உங்களோட திறமையை வந்து ஃபஸ்ட்டு வீணாக்காதீங்க, முதல்ல வெளியில் வந்து என்ன உங்களுக்கு பண்ண முடியுமோ வெளியில் வந்து உலகத்தை பாருங்கள். வெறும் குழந்த வீடு சமையலறை அப்படின்னு இருக்கக்கூடாது. நமக்குன்னு நிறைய விஷயங்கள் உலகத்தில் வெளியில் இருக்குது, நல்ல விஷயங்களை கற்றுக்கோங்க. அப்படி அதுதான் என்னோட விருப்பம்.
ஒரு பிஸ்னஸ் உமனா அண்ட் ஒரு தொழிலதிபராக சமூக ஆர்வலராக நீங்கள் வந்து மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? பொதுவாக புதுசாக நான் ஒரு தொழில் முனைவோராக ஆகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா எனக்கு நீங்கள் என்ன மாதிரியான அட்வைஸ் தருவீங்க? வேறு பெண்களுக்கு குறிப்பாக என்ன மாதிரியான நீங்கள் இந்த எப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணுவீங்க?
பொதுவாக வந்து இப்போ வெளியில் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு அப்படி கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெற்றோர்களுக்கு தான் நான் வந்து நிறைய அட்வைஸ் பண்ணணும்னு என்னோட விருப்பம். ஏன்னா பெற்றோர்களுக்கு தான் வந்து தன்னோட பிள்ளைகள் வந்து என்ன கனவை நோக்கி போகிறாங்க அப்படின்றத வந்து அவங்க தான் நிறைவேற்றுறாங்க. அவங்க வந்து பிள்ளைகள் வந்து கரெக்டான வழியில் போகிறாங்களான்றது பார்க்கறது பெற்றோரோட கடமை.
அப்பாவும் சரி அம்மாவும் சரி தன்னோட குழந்தைகள் வந்து டெய்லி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டி என்ன, படிக்கிறாங்களா, சோஷியல் மீடியாவில் எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க, அவங்க வந்து இப்போ வந்து மெயினாக வந்து கேமிங், அதுக்கப்புறம் பார்ட்டி, பப்பு கலாச்சாரம்லாம் நிறைய போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து பெற்றோர்களால் மட்டும்தான் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னதான் வெளியில் வந்து பப்ளிக்கில் வந்து கவர்மெண்ட் இது பண்ணாலும் வீட்டில் வந்து ஒரு பெற்றோரால் தான் வந்து அவங்கள வந்து கரெக்டான ஒரு வழியில் கொண்டு போக முடியும். அது கரெக்டான ஒரு வழியை கொண்டு வந்து அவங்களோட கல்வியில் வந்து சரியான ஒரு வழியை காமிச்சு அவங்க கொண்டு போனாங்களே எல்லாமே சரியாக தான் மாறும். பிள்ளைங்களும் வந்து அவங்களோட கனவை வந்து அவங்க சரி பண்ணுவாங்க. இதுதான் என்னோட இது. இதுக்காக வந்து நீங்கள் தொழில்துறையில் வந்து பணம் இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணலாம், பணம் இல்லாதவங்க அவங்களோட கல்வி தான் அவங்களோட மூலதனமே. கல்வியை கரெக்டாக கொடுத்துட்டா யார் எங்கே போய் செட்டில் ஆகணும்னு அந்த பிள்ளைங்களாம் கரெக்டாக போய் செட்டில் ஆகிடுவாங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா வந்து பேட் நிறையா இருக்குது, குட் ஒரு பக்கம் ஒதுங்கி போயிட்டுருக்கு. அதனால் குட் எது பேட் எதுன்றது வந்து பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து அவங்கள வந்து வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணி பிள்ளைங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டி என்னென்னு பார்த்தாவே இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்காமல் தடுக்கலாம். அண்ட் அவங்களோட முன்னேற்ற பாதைக்கு ஆஸ் அ பேரண்ட்டாக என்ன பண்ணணுமோ அந்த ஒரு கைடன்ஸ் வந்து கூடவே இருக்கணும். பிள்ளைகளை வந்து நாளைக்கு யாருமே வந்து நம்மளோட பிள்ளைகளை வந்து யாருமே வந்து சொல்லக்கூடாது தவறான ஒரு பாதையில் போகிறாங்கன்ட்டு. அதை கரெக்டாக வழி கொண்டு வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட எதிர்காலம் வந்து பிரகாசமாக இருக்கும்.
ஓகே. நீங்க சொல்ற மாதிரி ஒரு குழந்தை வந்து நல்லவனாகிறதும், தீயவனாகிறதும் அன்னையின் வளர்ப்பினிலே அப்படிங்கிற மாதிரி தான் ஞாபகம் வருது. ஸோ ஒரு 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 சமுதாயத்தில நல்ல மனுஷன உருவாக்கணும் அப்படிங்கிறத அது பெற்றோரோட கடமை அப்படிங்கிறத சொல்லுறீங்க இல்லையா? Okay ma'am. இதுவரை பல்வேறு கருத்துக்கள நீங்க எங்களுக்கு சொன்னீங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தினேஷ். Thank you. Thank you ma'am.
Thank you.